நமது தமிழ் மொழியிலே அதிகமான எழுத்துக்களை கொண்ட பெரிய சொற்கள், நீளமான சொற்கள் என்று சில சொற்கள் நாம் மாணவர்கள் சொல்வதுண்டு. அந்த வகையிலே கலங்கரை விளக்கம் என்ற சொல்லுக்கு மாணவர்கள் அடிக்கடி பொருள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு இணையான லைட் ஹவுஸ் என்ற சொல்லை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். கலங்கரை விளக்கம் என்பது முதலில் அந்த சொற்களில் மூன்று சொற்கள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். களம் ஒன்று, கரை, விளக்கம். களம் என்பது கப்பலை குறிக்கும், கரை என்பது அழைத்தல், காகம் கரைகிறது என்று சொல்கிறோம் அல்லவா? அதை போல விளக்கு அழைக்கின்ற கப்பல், அதை தான் கலங்கரை விளக்கம் அல்லது கப்பலை அழைக்கின்ற விளக்கு என்று அப்படியும் சொல்லலாம். எனவேதான் பெயர் சொல் சொல்லும் பொழுது நம்முடைய தமிழ் இலக்கியத்திலே தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரத்தில் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறியிருக்கிறார்கள். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லை சொன்ன உடனே, ஒரு தலைப்பை சொன்ன உடனே அதனோட அதனுடைய முழு பொருளையுமே அந்த சொல் உணர்த்திவிடக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கும். அதே இது ஆங்கிலத்தில் பார்க்கின்ற பொழுது கலங்கரை விளக்கத்திற்கு ஆங்கிலத்தில் லைட் ஹவுஸ் என்று சொல்கிறோம். அதற்கு நாம் பொருள் பார்க்கின்ற பொழுது லைட் என்றால் ஒளி அல்லது வெளிச்சம், வீடு, ஹவுஸ்னால் வீடு, அப்போ வெளிச்ச வீடு, ஒளி வீடு என்று நாம் சொல்லுகின்றோம். அப்படி பார்த்தால் நாம் இருக்கின்ற வீடுகளும் கூட வெளிச்சமுடையது, வீடாக இருக்கிறது. இதை நாம் நாம் குடியிருக்கின்ற வீட்டையும் லைட் ஹவுஸ் என்று சொல்லலாம். என்ன வித்தியாசம்னு பார்க்கின்ற பொழுது ஆங்கிலத்தில் சில சொற்களை எளிமையாக போகிற போக்கில் கூறிவிடுவதுண்டு. ஆனால் தமிழ் மொழியிலே எந்த சொற்கள் சொன்னாலும் அதனுடைய பொருள் முழுமையாக, எளிமையாக, மிகச் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கலங்கரை விளக்கம் என்பது கப்பலை அழைக்கின்ற விளக்கு. கரைதல் எங்க என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். காகம் கரைகிறது என்று சொல்கின்றோம். ஒரு காகம் இன்னொரு காகத்தை அழைக்கிறது. உணவு போட்ட உடனே காகம் கரைகிறது, காகம் வந்து அழைக்கிறது, இன்னொரு காக்கை அழைக்கிறது. அதை போலதான் கப்பலை அழைக்கின்ற விளக்கு, அதற்கு கலங்கரை விளக்கம் என்று பெயர்.